அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது spiritual savvy. ஸோ இன்னைக்கு 48 ஹவர்ஸ்க்கான யூனிவர்ஸ் மெசேஜஸ் ஆர் கைடன்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது கூட ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து நம்மளோட இயற்கை அன்னையோட ஒரு ஸ்பெஷல் கார்டும். ஸோ உங்கள் கூட ஏஞ்சல் கனெக்ட் ஆகுறாங்களா இல்லையா, அதுக்கான அறிகுறிகள் எப்படி எனக்கு புரியுது இல்லை அப்படின்னு சில நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருக்குது. ஸோ ஏஞ்சல் கனெக்ஷன்ஸ் பற்றின கார்டும் இவங்க ஸ்பெஷல். அதே மாதிரி இவங்க வந்து இயற்கை அன்னை உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி டேரட் கார்டும் எடுத்து வச்சாச்சு. ஸோ உங்கள் உள்ளுணர்வு செட் 1 செட் 2 என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அதை நிம்மதியாக உள் மூச்சு இழுத்துட்டு மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு என்ன செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ செட் 1க்கான கார்டு என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இயற்கை அன்னை நமக்காக என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுவோம். ஃபாக், அப்போது வந்து ஏதோ ஒரு மூடு பனி மாதிரி உங்களுக்குள்ள சில விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. எதை பற்றியோ ஒரு தெளிவில்லாத நிலைமை, இல்லை ஏதோ ஒரு இழந்த உணர்வு, இதையே உங்களை ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு விதமான டவுனாக உங்களை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இயற்கை அன்னை சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது டெராட்டில் பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் இல்லை என்ன அறிவுரை கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். So 9 of Wands, 8 of Pentacles and Queen of Cups. Okay, so 9 of Wands அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் லட்சியத்தை ஏதோ ஒன்று அடைய முடியாதபடிலாம் உங்களுக்கு சில தடைகள்லாம் வந்திருக்கலாம். பட் அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து தாண்டி வருவீங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த 9 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைவு, ஒரு இறுதியான அத்தியாயங்கள், ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆக போகுது, அது வந்து ஒரு பூர்த்தி அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. ஸோ ஏதோ ஒரு சிக்கல்கள் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதெல்லாம் அடித்து தூக்கி போடுற அளவுக்கு உங்களுடைய தற்காப்பு அப்படின்றது வந்து ரொம்ப மேன்மைப்பட்டு நிற்கும். ஏதோ ஒரு விஷயம் வந்து ஓகே, இதை ஏதோ ஒரு பெண்டிங் ஆகுது அப்படின்ற எனர்ஜிலாம் கொஞ்சம் தெரியுது. பட் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வெற்றி நோக்கி போகிறீங்க, அதுக்காக சில முட்டுக்கட்டைகள்லாம் வரலாம். எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, 8 ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக உங்கள் உழைப்பு, கடுமையான உழைப்புக்கு ஒரு நல்ல வெகுமதி, அதுக்கான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய இப்போதைக்கு சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் மோசமாக அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் சரி, பட் நீங்கள் இதில் இருந்து என்ன விஷயத்தை கற்றுக்குறீங்க அப்படின்றதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு வியாபாரம், வேலை விஷயமா சில விஷயங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலையெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு உங்கள் தகுதிக்கான வேலை அமையணுமோ அது கட்டாயம் அமையும். ஸோ உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வரணும். கிடைக்க போகிற வேலையில் நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வேலையை விட்டுட்ருப்பீங்க. பட் இனிமேல் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே வேலையில் பொறுத்துக்கிட்டு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உயர்வு இருக்குது. ஸோ வெளிநாடு பயணங்கள்லாம் அமையலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதெல்லாம் டைவர்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிக்க பிறந்தவங்க. அந்த அந்த விஷயம் வந்து மறக்கவே வேண்டாம். அதுதான் உண்மையும் கூட. ஸோ குயின் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். கண்டிப்பாக தியானத்தில் வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். ஒரு அவேக்னிங் கண்டிப்பாக நடக்கும். எதையுமே ஒரு கலைநயத்தோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கலைன்றது வந்து அவ்வளோ அழகாக பிடிக்கும். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாலும் ஏதோ ஒரு கவலை திடீர்னு வந்து உங்களை ஆட்கொள்ளுது. Because உங்களுக்கு இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த மூடு பனின்ற ஒரு விஷயம் அப்படிதான் உங்களுக்குள்ள அப்பப்போ நீங்கள் உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க. ஏதோ ஒரு விஷயம் சின்னதாக அப்படி நடந்தால் கூட அப்படியே டவுன் ஆகிடுறீங்க. ஏதோ சலனம் சஞ்சலம் இதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து தெளிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் உங்களுக்கு நிச்சயமாக நன்மை இருக்குது, உயர்ந்த அளவுக்கே நன்மை இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, அந்த ஒரு குட் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நிச்சயமாக உண்டுன்னு பிரபஞ்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து அபண்டன்ஸும் இருக்குது. அது அன்பு மிகுதியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அறிவுபூர்வமான செயல்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக பரிசு இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்கிறாங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்கும். அது மற்றவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக. உங்கள் சோல் அதுலேருந்து என்ன லேர்ன் பண்ணிக்குது, ஏர்ன் பண்ணுதுன்றதையும் பாருங்கள். ஸோ அடுத்தது உங்கள் கூட ஏஞ்சல் கனெக்ட் ஆகிறாங்க, அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு உங்களுக்கான அந்த ஏஞ்சல் கனெக்ஷன் கார்டில் என்ன அவங்க செய்தி சொல்ல வராங்கன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்காக ஏஞ்சல்ஸ் ஒரு முக்கிய அறிகுறி கொடுத்துருக்காங்க. அது உங்கள் கவனத்தை வந்து கண்டிப்பாக ஈர்க்கிறதுக்கு ஒரு நாணயங்கள், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பளபளப்பான ஒரு சிறிய பொருட்கள் உங்கள் பாதையில் இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிற சில விஷயங்கள்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ வந்து உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது ஏஞ்சல் உங்களோட கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றதையும் அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ ஓவரால் இந்த 48 ஹவர்ஸில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் அறவே நீக்கிட்டு எதில் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்கோட, நேச்சரோட பிளெஸ்ஸிங்கோட, யூனிவர்ஸோட கைடன்ஸோட நீங்கள் இந்த 48 ஹவர்ஸில் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக சாதிச்சு முடிப்பீங்க. ஸோ செட் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு God bless. So first of all நமக்கு இயற்கை அன்னை உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பைன் ட்ரீ, ஓ செட் 1 கார்டுக்கும் பைன் ட்ரீ தான். Because அது ஃபாகு. இந்த பைன் ட்ரீ வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன சொல்ல வராங்க, உங்களுக்கு உயிர் சக்தி, நீண்ட ஆயுள், விடாமுயற்சி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே இது மிகப்பெரிய பிளஸ்ஸிங் தான் இயற்கை அன்னை கிட்ட இருந்து. ஸோ இப்போ டெராட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
Ace of Wands, Magician and King of Swords. Okay, இந்த 48 ஹவர்ஸில் உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு சக்தி வாய்ந்த அனைத்தையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அந்த சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப திறமைசாலியும் கூட. ஸோ உங்களுக்கு ஒரு நிறைய லாபம் இருக்குது. ஏதோ ஒரு இங்கே பட்டர்ஃப்ளை பார்த்ததால ஒரு புது டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கான திறமை, வளர்ச்சி, செயல், அதே மாதிரி எங்கேயாவது போகிறதுக்கான ஒரு பயணம் அப்படிலாம் ஏற்படலாம். அந்த பயணத்து மூலிமா ஒரு நாள் கிடைக்க போகிற சில விஷயங்கள்லாம் உங்களை ரொம்ப உற்சாகத்துக்கு அடுத்த லெவல் கூட்டிகிட்டு போவோம். ஸோ ஒரு பதவி உயர்வு இருக்குது, தொழில் சிறப்பு இருக்குது, ஆரோக்கியம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப டவுனாக உங்கள் ஹெல்த்தில் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதெல்லாம் அப்படியே முன்னேறி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஸ்பிரிச்சுவல் லெவலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. உங்களை சுற்றி ஒரு டிவைன் பவர் இருக்குது. அதுதான் இங்கே உங்கள் உயிர் சக்தி அப்படிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இயற்கையும் பிரபஞ்சமும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆரம்பம் இந்த 48 ஹவர்ஸில் என்ன ஆரம்பமோ அது அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ the magician அப்படின்னு பார்க்கும்போது உங்களால் எல்லாமே அவ்வளோ அழகாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். மெஜிஷியன் கார்டு பொறுத்தவரையும் சரி, என்ன ஒரு தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் தகர்த்து எரிஞ்சு நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க. ஒரு நிறைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு படைப்பாற்றல் வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஆதரவெல்லாம் கண்டிப்பாக அமையும். ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லனாலும் சரி, ஒரு அதிகாரத்துவம், உத்தரவு போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய அப்பா சைட்ல இருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம். இல்லை ஏதாவது தடப்பட்டு இருந்தாலும் சரி, தந்தை வழி செய்திகள் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நிச்சயமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி உடல் ரீதியான செயல்கள், உங்களுக்கு உடல் உழைப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் நிச்சயமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. இங்கே புது வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது ஏஸ் ஆஃப் வான்ஸ் அந்த மெஜிஷியன் சொல்லும்போது நம்பர் 1 அப்படின்னும் போது இந்த புது தொடக்கங்கள், ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்றதையும் இங்கே குறிக்குது. அதே சமயம் நீங்கள் ரொம்ப சுதந்திரமானவங்க அப்படின்னும் இங்கே சொல்லப்படுது. அடுத்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதே தான் சேம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரொம்ப அதிகாரப்பூர்வமான பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கான உன்னத நிலை அமையும். திருமணம் மற்றும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள்லாம் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே சமயம் ரொம்ப வலிமையான எதிர்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். சட்ட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் சந்தித்தாலும் சரி, அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த will power வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த சூழ்நிலையில இருந்து அதை ஈவன் பண்ணி உங்களால் அதை ஜெயிக்க முடியும். அப்பப்போ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் பயந்துராதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் வந்து எதையுமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதுதான் இங்கே மெஜிஷியன் கார்டு சொல்ல வருது. ஸோ என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப தைரியமாக அணுகுவீங்க அப்படின்னு தான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ உங்களோட ஏஞ்சல் எப்படி கனெக்ட் ஆகிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம்.
சில சமயங்கள் உங்களுடைய தேவதை வந்து அந்த இறக்கைகள், அவங்க அந்த விங்ஸ் இருக்கும் இல்லையா? அத படபடப்பா வந்து அடிச்சிக்கிற மாதிரி உங்களுடைய சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜன்னல்கள்லாம் மூடி இருந்தாலும் சரி, ஒரு சில்லுன்னு ஒரு காத்து வந்து உங்க மேல அப்படி பட்டு போற மாரிலாம் அந்த உணர்வுகள் இருக்கும். அவங்க வந்து உங்க கூட இருக்காங்கன்னு சொல்லி அப்போ நீங்க ஃபீல் பண்ணுங்க அப்படின்றதையும் வந்து அவங்க இதில சொல்றாங்க. ஸோ செட் 2க்கான கார்டும் மொத்தமா உங்களுக்கு பிரபஞ்சமும், அதுக்கப்புறமா இயற்கை எண்ணெய் அண்ட் ஏஞ்சல் கனெக்ஷனும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த 48 ஹவர்ஸில் உங்கள் எனர்ஜி இவங்களோட தான் இருக்க போகுது. ஸோ தைரியமாக எந்த வித முயற்சியும் எந்த தடை இல்லாமல் நல்லபடியாக செய்து முடிங்க. God bless guys.